السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبد الله ورسوله، صلوات الله وسلامه عليه وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والتابعين فمن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وأذن في الناس بالحج يأتوك رجالا وعلى كل ضامر يأتين من كل فج عميق. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: من صلى صلاة الصبح في جماعة ثم جلس يذكر الله حتى تطلع الشمس ثم صلى ركعتين فله مثل أجر حجة تامة تامة تامة. صدق رسول الله الكريم. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனான அல்லாஹுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை வழுவாது தழுவாது பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள் மீதும், மேலும் இங்கு கூடியிருக்கும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் என்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு புனிதமான மாதத்திலே நாம் வீற்றிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய இறை இல்லமான கஅபாவை வலம் வருவதற்காகவும் அங்கு சென்று ஹஜ்ஜுடைய கிரியைகளை முடிப்பதற்காகவும் முழு உலகத்திலிருந்தும் ஹாஜிகள் கூட்டம் கூட்டமாக வழி அனுப்பக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருந்து கொண்டிருக்கிறது. அங்கு சென்று ஹாஜிகளை வழியனுப்பும் போது நாம் உள்ளத்திலே, நமது உள்ளங்களிலே நாம் ஹஜ் செய்ய வேண்டும் என்ற ஆசை இல்லாத எந்த ஒரு முஃமினும் இருந்துவிட முடியாது. தனது வாழ்நாளிலே எப்படியாவது அல்லாஹ்வுடைய இறை இல்லத்தை தன் கண்களால் பார்க்க வேண்டும், அதை சுற்றி 7 முறை நான் தவாஃப் செய்ய வேண்டும், அந்த ஹஜருல் அஸ்வதை நான் முத்தமிட வேண்டும், அங்கு சென்று 2 ரக்காத்தையும் நான் தொழ வேண்டும், மதீனாவிற்கு சென்று நபி அவர்களுடைய ரௌலாவை நான் பார்க்க வேண்டும், அவர்களுக்கு சலாம் கூற வேண்டும் என்பதாக ஒவ்வொரு முஃமினுடைய உள்ளமும் ஆசை கொண்டதாக கொண்டிருக்கிறது. நாமும் அப்படித்தான். நமது உள்ளத்திலே இந்த ஆசை தேட்டம் இருக்க வேண்டும். ஏதோ நாம் ஹஜ்ஜுக்கு சென்று வந்தால் எல்லோரும் என்னை ஹாஜியார் என்பதாக கூப்பிடுவார்கள் என்பதாக அதற்காக நமக்கு அந்த ஆசை இருந்து விடக்கூடாது. எல்லோரும் ஆசைப்படுகிறார்கள், நானும் ஆசைப்படுகிறேன் என்ற ரீதியாக ஒரு ஆசை இருக்கக்கூடாது. மாறாக அல்லாஹ்வின் மீது இருக்கக்கூடிய காதல், அல்லாஹ்வின் மீது இருக்கக்கூடிய மஹப்பத்தின் காரணமாக நான் அல்லாஹ்வுடைய இறை இல்லத்தை காண வேண்டும், அங்கு சென்று நான் தவாஃப் செய்ய வேண்டும். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த இடத்திலே அல்லாஹ்வை வழிபட்டார்களோ, அந்த குடும்பத்தினர் எந்த ரீதியெல்லாம் அல்லாஹ்வுக்கு தியாகங்கள் செய்தார்களோ அதை நான் கண்களால் காண வேண்டும் என்பதாக நாம் ஆசை கொள்ள வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ் தஆலாவுடைய ஒரு சுன்னத், அல்லாஹ்வுடைய நடைமுறை, அல்லாஹ் தஆலா ஒரு விஷயத்தை பிரியப்பட்டுவிட்டான் என்று சொன்னால் அதை நிரந்தரமானதாக ஆக்கிவிடுவார். நபியர்கள் கூட அழகாக கூறி காட்டுவார்கள், அல்லாஹ்வுக்கு பிடித்த அமல்களிலே ஒரு சிறந்த அமல் என்பது நீங்கள் சின்ன அமலை செய்தாலும் நிரந்தரமாக செய்வது. உலமாக்கள் இதற்கு விளக்கம் அளிப்பார்கள், நாம் தொடர்ந்து செய்து வந்திருக்கக்கூடிய அமல் நாம் திடீரென்று அதை விட்டுவிட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ்விற்கு நாம் அந்த அமல் செய்வது பிடித்தமானதல்ல என்பதாக கூறுவார்கள். ஒருவர் தொழுது கொண்டே வருகிறார், திடீரென்று காரணமே இல்லாமல் பள்ளிக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லாமல் ஆகிறது என்று சொன்னால் அவர் தொழுவதை அல்லாஹ் விரும்பவில்லை என்று அர்த்தம். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ஒரு அமலை பிரியப்பட்டு விட்டான் என்று சொன்னால், ஒரு செயலை விரும்பி விட்டான் என்று சொன்னால் அதை நிரந்தரமானதாக ஆக்கிவிடுவான். அப்படி அல்லாஹ்வால் பொருத்திக் கொள்ளப்பட்ட விஷயங்கள் தான் ஹஜ்ஜுடைய அமல்களாக இருந்து கொண்டிருக்கின்றன. அவர்கள் ஹாஜரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அந்த சஃபாவிற்கும் மர்வாவிற்கும் மத்தியிலே தண்ணீரை தேடி ஓடினார்கள் அல்லவா, அந்த செயல் அல்லாஹ்வுக்கு பிடித்து விட்டது. கியாமத் வரை எத்தனை நபர்கள் ஹஜ் செய்தாலும் அவர்கள் அந்த ஓட்டத்தை ஓடியே ஆக வேண்டும். அல்லாஹ்வுக்கு பிடித்தமானது அல்லாஹ் நிரந்தரமானதாக ஆக்கிவிடுவான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நமது வாழ்க்கையிலும் இவ்வாறான அமல்களை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் நான் இந்த அமலை விடவே மாட்டேன், எந்த அமலிலும் எந்த நிலையிலும் நான் அது சிறு அமலாக இருந்தாலும் சரி அந்த அமல்களை விடவே மாட்டேன் என்பதாக சில அமல்களை நமது வாழ்க்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, சஹாபாக்களிலே மிகவும் ஏழ்மையான சஹாபாக்கள் இருந்தார்கள், வறுமையில் இருக்கக்கூடிய சஹாபாக்கள் இருந்தார்கள். அவர்கள் எல்லாம் நபி அவர்களிடத்திலே ஓடோடி வருகிறார்கள், நபி அவர்களிடத்திலே ஓடோடி வருகிறார்கள். சஹாபாக்களுக்கு அமல்கள் மீது இருந்த ஆர்வத்தின் காரணமாக ஓடி வந்து அல்லாஹ்வின் தூதரிடத்திலே கூறுகிறார்கள், யா ரசூலல்லாஹ், பணக்காரர்கள் எல்லாம் அவர்களுடைய அந்தஸ்து அமல் செய்து செய்து அதிகமாக ஆகிவிட்டது. நாங்கள் தொழுகிறோம், பணக்காரர்களும் தொழுகிறார்கள். நாங்கள் நோன்பு நோக்கிறோம், செல்வந்தர்களும் நோன்பு நோக்கிறார்கள். அதே போன்று நாங்கள் செய்யக்கூடிய எல்லா அமலையும் அவர்களும் செய்கிறார்கள். ஆனால் அவர்கள் செல்வத்தை சதகா செய்கிறார்கள், அவர்கள் செல்வத்தை வைத்து ஹஜ் செய்கிறார்கள், உம்ரா செய்கிறார்கள். எங்களால் இந்த அமல்களை செய்ய முடியவில்லை. நாங்கள் எங்களால் முடிந்த அமலை அவர்கள் செய்கிறார்கள், நாங்களும் செய்கிறோம். ஆனால் அந்த செல்வத்தை வைத்து பல சதகாக்களை அவர்கள் செய்கிறார்கள், எங்களால் அதை செய்ய முடியவில்லையே என்பதாக பேசக்கூடிய சமயத்திலே நபி அவர்கள் அவர்களுக்கு ஆறுதல் அளிக்கும் விதமாக சில அமல்களை கற்றுக் கொடுக்கிறார்கள். நீங்கள் ஒரு முறை சுபஹானல்லாஹ் சொல்வது இருக்கிறது, இதுவும் சதகா தான். நீங்கள் ஒரு முறை அல்ஹம்துலில்லாஹ் சொல்வது இருக்கிறது, இதுவும் சதகா தான். ஒருவருக்கு நல்ல விஷயத்தை எடுத்து சொல்வதும் சதகா தான். ஒரு நபர் பாவமான காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அந்த பாவத்தை விட்டு அவரை தடுப்பதும் சதகா தான். இது போன்று ஒவ்வொரு அமலும் நீங்கள் செய்யக்கூடிய அமல்களுக்கெல்லாம் சதக்காவுடைய நன்மை கிடைக்கும். எனவே நீங்கள் அதிகமாக இந்த அமல்களை செய்து வாருங்கள் என்பதாக சஹாபாக்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வற்புறுத்தி அளிக்கிறார்கள். ஆக சகோதரர்களே, நாமும் ஆசைப்பட வேண்டும். செல்வந்தர்கள் எல்லாம் ஹஜ்ஜுக்கு செல்கிறார்கள், ஏழை இணைத்தால் ஹஜ்ஜுக்கு செல்ல முடியாது என்பது ஒன்றும் கிடையாது. கண்ணியமிக்கவர்களே, எத்தனையோ செல்வந்தர்கள் காசு பணங்கள் கோடிக்கணக்கான இருந்தாலும் கூட ஹஜ்ஜு செய்யாத நிலையில் மௌத்தானவர்கள் பல நபர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல் எத்தனையோ ஏழைகள், கஷ்டத்தில் இருக்கக்கூடிய, வறுமையில் இருக்கக்கூடிய நபர்கள் கஷ்டத்தில் இருந்தாலும் கூட அவர்கள் ஹஜ்ஜு செய்தவர்களாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எத்தனையோ நபர்களை நாம் பார்க்கிறோம். ஒரு ஆலிம் அவருடைய இடத்தில் சென்று பார்த்தது, அவர்கள் ஹஜ்ஜிக்கு செல்ல வேண்டும் என்ற நியத்திலே ஒரு உண்டியலை தயார் செய்து வைத்திருக்கிறார்கள். தனது வருமானத்திலே ஒரு பகுதியை மாதம் மாதம் அதிலே சேகரித்துக் கொண்டே வருகிறார்கள். இது போன்று 10 வருடமாக அவர்கள் செய்து வருகிறார்கள். வறுமை இருந்தாலும் கூட எப்படியாவது அல்லாஹ்வுடைய இல்லத்தை நான் ஹஜ் செய்து விட வேண்டும் என்ற எண்ணம், அந்த எண்ணத்தின் காரணமாக சிறு சிறு தொகைகளாக பல வருடங்களாக சேமித்து வைத்து ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஏழைகளும் இந்த உலகத்திலே இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி செல்வந்தர்களால் ஹஜ் செய்ய முடிகிறதோ அது போன்று நமக்கு ஆறுதலாக, வறியவர்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு ஆறுதலாக ஹஜ் உங்களால் நேரில் சென்று செய்ய முடியவில்லையா, சில அமல்களை நீங்கள் செய்து வாருங்கள். சில அமல்களை நபியார்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். இந்த அமலை நாம் செய்தோம் என்று சொன்னால் நாம் இருந்த இடத்திலேயே மிகப்பெரிய சிரமம் ஏதும் இல்லாமல் அந்த ஹஜ் செய்த நன்மையை அல்லாஹ் தஆலா நமக்கு தந்து விடுகிறான். நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள், சில அமல்கள், அந்த அமல்களை நாம் வாழ்க்கையில் கடைபிடித்தோம் என்று சொன்னால் அங்கே நாம் ஹஜ்ஜுக்கு செல்லாமல் எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் இலகுவான முறையிலே அந்த ஹாஜ் செய்யக்கூடிய ஹஜ்ஜுடைய நன்மையை அல்லாஹ் தஆலா நமக்கு தந்து விடுகிறான். அதிலே முதலாவதாக நாம் ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும் என்பதாக இஹ்லாசுடன் நிய்யத் வைக்க வேண்டும். அதற்குண்டான நம்மால் செய்த முயற்சிகளை நாம் செய்ய வேண்டும். ஹஜ்ஜுக்கு போகணும் போகணும் சொல்லிக்கிட்டே அதற்குண்டான ஒரு சின்ன ஏற்பாடு கூட செய்யாமல் இருப்பது இருக்கிறது, இது மிகப்பெரிய கை சேதம். இது நம்மை நாமே ஏமாற்றுகிறது. உண்மையான நியத் நம்மிடத்தில் இருந்தது என்று சொன்னால், அதற்காக நாம் ஏங்கிக் கொண்டிருந்தோம் என்று சொன்னால், அதற்காக நாம் முயற்சிகளை செய்து கொண்டோம் என்று சொன்னால், அது சிறிய சிறிய முயற்சியாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் தஆலா அந்த நியத்தின் அடிப்படையிலே ஹாஜிகளுக்கு எப்படி முழுமையான நன்மையை கொடுக்கிறானோ அந்த நன்மையை நமக்கு அல்லாஹ் தஆலா வழங்குகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போருக்கு செல்லக்கூடிய சமயத்திலே போருக்கு பல சஹாபாக்கள் வந்து விட்டார்கள். சில சஹாபாக்கள் போருக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவரிடத்திலே போருக்கு வரக்கூடிய வாகனங்கள் இல்லை, போருடைய தளவாடங்கள் இல்லை. ஆனால் எப்படியாவது அல்லாஹ்வுடைய பாதையில் நான் போக வேண்டும் என்ற ஆசை அவர்களிடத்திலே இருந்தது. வந்து நின்றார்கள், எங்களை அழைத்து செல்லுங்கள். நபி அவர்கள் எப்படியோ ஒரு வாகனத்தில் 2 நபர்கள் 3 நபர்கள் எல்லாம் ஏற்றி விட்டார்கள். பிறகு அவர்களை அழைத்து செல்ல முடியவில்லை. எனவே நீங்கள் இருங்கள் என்பதாக சில நபர்களை அங்கேயே விட்டுவிட்டு போர்க்களத்திற்கு நபி அவர்கள் வருகிறார்கள். வந்துவிட்டு அங்கே வந்த சஹாபாக்களை பார்த்து நபி அவர்கள் கூறினார்கள், நீங்கள் எவ்வளவு சிரமப்பட்டு இந்த போர்க்களத்திற்கு வந்தீர்கள், எத்தனையோ பள்ளத்தாக்கை கடந்தீர்கள், எத்தனையோ மலைகளை ஏறினீர்கள், நீங்கள் எவ்வளவு சிரமப்பட்டு வந்தீர்கள் அல்லவா, இந்த நன்மையை சில நபர்கள் மதீனாவில் அமர்ந்து கொண்டே பெற்றுக் கொண்டார்கள். நீங்க இவ்வளவு சஃபருடைய கஷ்டத்தை நீங்க பட்டீங்க, அல்லாஹ்வுடைய பாதையில வர வேண்டும் என்று இவ்வளவு சிரமத்தை பற்றீங்க அல்லவா, இந்த கூலியை ஒரு கூட்டம் மதீனாவில் தங்களது வீடுகளிலே அமர்ந்து கொண்டே அவர்கள் பெற்றுக் கொண்டார்கள். காரணம், அவர்கள் உண்மையான முறையிலே அல்லாஹ்வுடைய பாதையில் போக வேண்டும் என்று நியத்து வைத்தார்கள். ஆனால் சில தந்திரங்கள், தவிர்க்க முடியாத சூழ்நிலைகள் அவர்களை தடுத்து விட்டது. எனவே அவர்கள் உண்மையான முறையிலே போர்க்களத்திற்கு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள் அல்லவா, அந்த உண்மையான நீயத்திற்கு கூலியாக அல்லாஹ் தஆலா உங்களுக்கு தரக்கூடிய அந்த கூலியை முழுவதுமாக அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா தருவான் என்பதாக கூறினார்கள். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, முதலாவது அமல் உண்மையான முறையிலே நான் அல்லாஹ்வுடைய காபாவை, அல்லாஹ்வுடைய இல்லத்தை சென்று நான் ஹஜ் செய்ய வேண்டும், உம்ரா செய்ய வேண்டும் என்பதாக உண்மையான முறையிலே இஹ்லாஸாக நியத் வைப்பது, அதனுடைய வெளிப்பாடு, அதற்குண்டான முயற்சிகளை நாம் சிறு சிறு முயற்சிகளாக செய்வது. எத்தனையோ ஏழைகள் அந்த முயற்சியின் காரணமாக அல்லாஹ் தஆலா அவருடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய உண்மையான ஆசையை அறிந்து கொண்டால் எத்தனையோ பரம ஏழையாக இருந்தாலும் சரி, அவர்களை ஹஜ்ஜிக்கு அல்லாஹ் தஆலா அழைத்து சென்றார். பல சம்பவங்கள் இருக்கிறது. இரண்டாவதாக உலமாக்கள் கூறி காட்டினார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜுக்கு செல்ல முடியாத நபர்களுக்காக அந்த சுப செய்தியை சொல்லி காட்டினார்கள். எந்த மனிதர் ஃபஜ்ருடைய தொழுகையை ஜமாஅத்துடன் தொழுது முடித்துவிட்டு அவர் தொழுத இடத்திலேயே பள்ளியிலேயே அமர்ந்திருக்கிறார். அமர்ந்துவிட்டு அல்லாஹ்வை நினைவு கூறிக்கொண்டே இருக்கிறார், அல்லாஹ்வை திக்ர் செய்கிறார். திக்ர் செய்து இஷ்ராக்குடைய நேரம் வரக்கூடிய சமயத்திலே சூரியன் உதயமாகி சற்று உயர்ந்த நேரத்திலே அவர் 2 ரகாய் தொழுது தொழுகிறார்.
எவ்வளவு இலகுவான அமல். தொழுது முடித்து விட்டு இஷ்ராக்குடைய நேரம் ஃபஜ்ர் தொழுகை முடித்ததிலிருந்து ஒரு 20 நிமிஷத்துல வந்துடும். அந்த 20 நிமிடம் அல்லாஹ்வை திக்ர் செய்துவிட்டு 2 ரக்காத் இஷ்ராக் தொழுவது இருக்கிறது, அவருக்கு ஹஜ் செய்த நன்மை கிடைக்கும் என்பதாக நபி அவர்கள் கூறிவிட்டு, ஹஜ் செய்த நன்மை நான் சும்மா நான் சொல்றேன் என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள். முழுமையான ஹஜ் செய்த நன்மை, முழுமையான ஹஜ் செய்த நன்மை, முழுமையான ஹஜ் செய்த நன்மை என்பதாக 3 முறை உறுதிபட நபி அவர்கள் கூறி காட்டினார்கள். நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும், இந்த தொழுகையுடைய நிலை நம்முடைய வாழ்க்கையிலே எந்த அளவுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. எத்தனையோ நபர்கள் நாம் பள்ளியிலேயே அமர்ந்திருக்கிறோம். தொழுது முடித்துவிட்டு பல மசராக்களுக்காக, பல காரியங்களுக்காக பள்ளியில் அமர்ந்திருக்கிறோம். ஆனால் அந்த இஷ்ராக்குடைய தொழுகையை நாம் தொழுவது கிடையாது. எவ்வளவு பெரிய கைசேதமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த இஷ்ராக்குடைய தொழுகையின் மூலமாக எத்தனையோ காரியத்தை நமது முன்னோர்கள் சாதித்து காட்டியிருக்கிறார்கள். எங்களுடைய உஸ்தாத் ஷேഖ்னா அவர்கள் கூறி காட்டுவார்கள், நான் இந்த மதரசாவை உருவாக்கியதும் சரி, எனது வாழ்க்கையிலே எவ்வளவு பெரிய சிக்கல் வந்தாலும் சரி, நான் அதற்காக தீர்வு கண்டதெல்லாம் இந்த இஷ்ராக்குடைய தொழுகையின் மூலமாகத்தான். இஷ்ராக்குடைய தொழுகையை நான் பேணுதலாக தொழுது வருவேன். அல்லாஹ்விடத்திலே நான் கேட்டேன் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா அவருடைய பரக்கத்தின் காரணமாக, அதன் நன்மையின் காரணமாக அல்லாஹ் அந்த தேவையை பூர்த்தி செய்வான் என்பதாக கூறி காட்டினார்கள். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த இஷ்ராக்குடைய தொழுகையின் பேணுதலை நமது வாழ்க்கையில் நாம் கொண்டு வர வேண்டும். நம்மால் முடிந்த அளவிற்கு நாம் தொழுது முடித்துவிட்டு அந்த தொழுகை தொழுவதற்குண்டான முயற்சிகளை செய்ய வேண்டும். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹாஜிக்கு கிடைக்கக்கூடிய நன்மையில் அடுத்த ஒரு சிறிய எளிமையான ஒரு அமலை நமக்கு கற்றுத் தந்தார்கள். எந்த நபர் ஃபர்து தொழுவதற்காக தனது வீட்டிலேயே ஒது செய்துவிட்டு அவர் பேசாமல் அமைதியான முறையிலே பள்ளியை நோக்கி நடந்து வருவாரோ, அவர் எந்த நபர் இஹ்ராம் அணிந்து கொண்டு ஹஜ்ஜுக்கு செல்வாரோ அவருக்கு ஒப்பாக ஆகிவிட்டார். அந்த ஹாஜிக்கு கிடைக்கக்கூடிய நன்மை இவருக்கு கிடைக்கிறது. வீட்டிலேயே நாம் தொழுவதற்காக ஒது செய்துவிட்டு பள்ளிக்கு நாம் கவனத்துடன் நடந்து வருகிறோம் என்று சொன்னால் இஹ்ராம் அணிந்து ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹாஜுடைய நன்மையை அல்லாஹ் தருகிறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டினார்கள். இதெல்லாம் சிறிய சிறிய அமல், ஆனால் நம்முடைய அந்தஸ்தை அல்லாஹ்வுக்கு உயர்த்தக்கூடிய அமலாக இருந்து கொண்டிருக்கிறது. நாம் தொழுக வருகிறோம், அவசரத்திலே நாம் வந்து இங்கே பள்ளியில் ஒது செய்வதற்கு பதிலாக வீட்டிலேயே ஒது செய்துவிட்டு ஒரு கவனத்துடன் நான் அல்லாஹ்வை தொழுவ போகிறேன் என்ற நீயத்துடன் நாம் நடந்து வருகிறோம் என்று சொன்னால் ஹதீஸிலே வந்திருக்கிறது, ஒவ்வொரு எட்டிற்கும் ஒரு நன்மையை அல்லாஹ் தஆலா உயர்த்துகிறார். நாம் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டிற்கும் ஒரு பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறான். நாம் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டுக்கும் அல்லாஹ் தஆலா நமது அந்தஸ்தை உயர்த்துகிறார். அது மட்டுமல்ல, எத்தனையோ சிறப்புகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்கு நடந்து வருவதற்கு கூறியிருக்கிறார்கள். ஒரு நபர் பேசாமல் அமைதியாக தொழுகைக்கு வருகிறார் என்று சொன்னால், அவர் வருகிறார் என்று சொன்னால் அவருடைய பாவத்தை அல்லாஹ் தஆலா மன்னிக்கிறார். அவர் தொழுது கொண்டே இருக்கக்கூடிய நபரை போன்று ஆகிவிடுகிறார். அவர் வீட்டில் நடந்து வந்தாலும் தொழுகணுன்ற நியத்தை ஒது செஞ்சுட்டு வராருன்னு சொன்னா அவர் தொழுகிற மாதிரியே நன்மை அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருக்கிறார் என்பதாக ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டுகிறார். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இது போன்று இன்னும் சில அமல்களை நபி ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு கூறி காட்டுகிறார்கள். எந்த நபர் ஃபஜ்ருடைய தொழுகைக்காக காலை நேரத்தில் பள்ளியை நோக்கி வருகிறார், அவருடைய நியத் என்னவாக இருக்கிறது? மார்க்கத்துடைய ஏதாவது ஒரு விஷயத்தை நான் கற்றுக்கொள்ள வேண்டும் அல்லது நான் கற்றுக்கொண்ட விஷயத்தை மக்களுக்கு எத்தி வைக்க வேண்டும் என்ற நியத்திலே காலையில் பள்ளிக்கு எந்த நபர் வருவாரோ அவருக்கு அல்லாஹ் தஆலா ஹஜ்ஜுடைய நன்மையை தருகிறார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டினார்கள். நாம் காலையில தொழுகைக்கு வரும்போது தொழுகை முடித்ததற்கு பிறகு ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகு தாலிமுடைய கிதாப் இங்கே வாசிக்கப்படுது என்று சொன்னால் நாம் தொழுகைக்கு வரக்கூடிய நியத்திலே அந்த நியத்தையும் நாம் சேர்த்து வைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் ஹஜ்ஜுடைய நன்மையை அல்லாஹ் தருகிறார். ஒரு சிறிய எண்ணம் தான் நமது உள்ளத்திலே. நாம் இன்னைக்கு மார்க்கத்தை நாம் தொழுது முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் உட்கார்ந்து சொன்னால் தாலிமுடைய மஜ்லிஸ்ல தீனுடைய ஒரு ஹதீஸை படிப்பார்கள், ஏதாவது ஒரு ஆயத்துடைய விளக்கத்தை படிப்பார்கள். அந்த நியத்தை நாம் வரும்போதே நாம் உள்ளத்திலே கொண்டு வந்து விட்டோம் என்று சொன்னால் அந்த நியத்திற்கு பகரமாக அல்லாஹ் தஆலா ஹஜ்ஜுடைய நன்மையை அல்லாஹ் தஆலா தந்து வருகிறான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, மேலும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், சில ஏழை சஹாபாக்கள் முன்பு சொன்னதை போன்று நபி அவர்களே வருகிறார்கள். யா ரசூலல்லாஹ், நாங்கள் எல்லாம் ஏழைகளாக இருக்கிறோம், நாங்கள் தொழுகிறோம், செல்வந்தர்களும் தொழுகிறார்கள், நாங்கள் நோன்பு வைக்கிறோம், செல்வந்தர்களும் நோன்பு வைக்கிறார்கள், நாங்கள் செய்யக்கூடிய அமல்களை அவர்களும் செய்து வருகிறார்கள். ஆனால் அவருடைய செல்வத்தை வைத்து சதகா செய்கிறார்கள், அவருடைய செல்வத்தை வைத்து ஹஜ் செய்கிறார்கள், உம்ராக்கள் செய்கிறார்கள். எங்களால் ஹஜ் செய்ய முடியவில்லை, எங்களால் உம்ரா செய்ய முடியவில்லை, எங்களுக்கு அதற்கு பகரமாக ஏதாவது ஒரு நன்மையை கூறுங்கள் என்பதாக கேட்கக்கூடிய சமயத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திக்ரை பற்றி கூறினார்கள். நீங்கள் ஒவ்வொரு ஃபர்து தொழுகைக்கு பிறகும் 33 முறை சுப்ஹானல்லாஹ், 33 முறை அல்ஹம்துலில்லாஹ், 33 முறை அல்லாஹ் அக்பர் என்பதாக நீங்கள் கூறி வாருங்கள் என்பதாக கூறி அனுப்பினார். அல்லாஹ் கண்ணியத்திற்குரியவர்களே, ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் இந்த திக்ரை நாம் முடிக்காமல் ஒரு பொழுதும் நம்ம இடத்திலிருந்து எழுந்து விடக்கூடாது. சாதாரண ஒரு அமல் ஹஜ் செய்வதற்கு ஒப்பான அமலாக இருந்து கொண்டிருக்கிறது. எந்த நிலையிலும் இந்த அமலை நமது வாழ்க்கையில விட்டுவிடக்கூடாது. சஹாபாக்கள் ஒரு அமலை செய்தார்கள் என்று சொன்னால் தனது வாழ்க்கையிலே எந்த ஒரு நிலையிலும் அதை விட்டுவிட மாட்டார்கள். நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம் அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய சம்பவம். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே நபி அவர்களிடத்திலே சென்று ஏதேனும் அடிமைகளை நீங்கள் வாங்கி வாருங்கள் உமது வீட்டு வேலைக்காக என்பதாக கேட்கக்கூடிய சமயத்திலே நபி அவர்கள் ஃபாத்திமா தஸ்பீஹ் என்பதாக சொல்லக்கூடிய அந்த திக்ரை கூறி அனுப்புகிறார்கள். இந்த தூங்குறதுக்கு முன்னாடி 33 தடவை சுப்ஹானல்லாஹ், 33 தடவை அல்ஹம்துலில்லாஹ், 34 தடவை அல்லாஹ் அக்பர் ஓதிட்டு தூங்குங்கன்னு சொல்லி அனுப்புறாங்க.
இந்த திக்ரை பற்றி அறிவிக்கும் போது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவார்கள், இந்த திக்ரை நபி அவர்கள் எப்பொழுது சொன்னார்களோ அன்று இரவு முதல் ஒரு நாள் கூட எனது வாழ்க்கையை நான் விட்டதே இல்லை என்பதாக கூறுவார்கள். உடனே அவருடைய மாணவர்கள் கேட்பார்கள், யா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே, போர்க்களத்திலே நீங்கள் சிக்கில் போர்க்களத்திலே நீங்கள் இருந்தீர்களே, இரவு பகலாக அந்த போர் நடந்தது, அந்த தினத்தில் கூட நீங்கள் இந்த அமலை விடவில்லையா என்பதாக கேட்பார்கள். அப்போது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவார்கள், சிப்பின் போர்க்களத்திலும் கூட இந்த திக்ரை நான் இரவில் செய்யாமல் இருந்ததே இல்லை என்பதாக கூறுவார்கள். ஆக சஹாபாக்கள் ஒரு அமலை செய்தார்கள் என்று சொன்னால் தனது வாழ்க்கையில் ஒரு பொழுதும் விடாதவர்களாக இருப்பார்கள். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இது போன்ற சிறிய சிறிய அமல்களை நமது வாழ்க்கையிலே கொண்டு வர வேண்டும். எந்த நிலைமையிலும் இந்த அமல்களை நாம் விட்டுவிடக் கூடாது. இதன் மூலமாக அல்லாஹ் தஆலா எப்படி ஹாஜிகள் பல லட்சங்கள் செலவழித்து பல தலைப்புகளை மேற்கொண்டு பல சிரமங்களை மேற்கொண்டு ஹஜ்ஜுக்கு செல்கிறார்களோ அந்த நன்மையை இது போன்ற சிறு சிறு செயல்களை அமல்களை செய்வதன் மூலமாகவும் நமக்கு தரக்கூடியவனாக இருக்கிறான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய இறையில்லமான கஅபாவை தரிசிக்கக்கூடிய பாக்கியமும் அதை சுற்றி வலம் வரக்கூடிய அங்கு சென்று தொழுது அழுது அல்லாஹ்விடத்திலே கேட்கக்கூடிய நபியாவுடைய ரவுதாவை சந்தித்து அங்கே நபியாருக்கு சலாம் கூறக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. அதே போன்று நாம் சமீபமாக கேள்விப்பட்டிருக்கக்கூடிய சம்பவங்கள் நமக்கு மிகப்பெரிய